முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஐந்து ராசிக்காரர்கள் பண இழப்புகளையும் பலவிதமான கஷ்டங்களையும் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அனுபவிக்க உள்ளீர்கள். இதற்கெல்லாம் காரணம் செவ்வாய் பலம் இழப்பதால் கடுமையான பிரச்சனைகள், தேவையில்லாத உடல்நலை பிரச்சனைகள், பண இழப்புகள், இது எல்லாமே ஐந்து ராசிக்கு நடக்க இருக்கிறது. கடக ராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் வக்ர பெயர்ச்சியாக மிதுன ராசி பின்னோக்கி வந்தார். இந்த நிலையில்தான் மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய செவ்வாய் சில ராசிகளுக்கு பல விதத்தில் பிரச்சனைகளை தரக்கூடியவராக மாற இருக்கிறார். இப்பொழுது மிதுனத்தில் செவ்வாய் சந்ததி இருக்கக்கூடிய காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் நடக்கும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் எந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி தருவார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது மிதுன ராசி இவருக்கு வகை ஸ்தானமாகும். இந்த நிலையில்தான் வக்ர பெயர்ச்சியால் இருந்த செவ்வாய் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி நகர இருக்கிறார். இதனால் ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதன் காரணமாக ரிஷப ராசி, தனுசு ராசி உள்ளிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக குடும்ப வாழ்க்கையில் அமைதியின்மை, கடுமையான தேவையில்லாத நோய் பாதிப்புகள் அனைத்தும் ஐந்து ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. பிரச்சனைகளை மட்டுமே பிப்ரவரி இருபத்தி நான்குக்கு பிறகு அதிலிருந்து இரண்டு மாத காலத்திற்கு சந்திக்க உள்ளனர். பிரச்சனைகளை மட்டும் அந்த சந்திக்க போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது உங்களுடைய ராசியும் இதன் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் சந்திக்க இருக்கிறார். இதன் விளைவாக உங்களது குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள், எப்படி பிரச்சனை வருகிறது என்றே தெரியாது. ஆனால் பல விதத்தில் இருந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்கள், பிரச்சனைகள் மட்டுமே பிப்ரவரி இருபத்தி நான்குக்கு பிறகு வந்து கொண்டே இருக்கும். இதனால் உங்களது குடும்பமே உடைந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடையோ இல்லை என்றால் உங்கள் நண்பர்களிடையோ இல்லை என்றால் வேலை பார்க்கும் இடத்தில் அலுவலகத்திலோ சரி, உங்கள் பேச்சில் கவனம் செலுத்துவது, எப்படி பேசுவது, எதை பேசுவது, யாரிடம் எப்படி பேசுவது என்பதை பொறுமையாக நீங்கள் பேச வேண்டும். இல்லாவிட்டால் பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். முக்கியமாக நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் பல பிரச்சனைகளை ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். இதனால் உங்களுடைய நிதியை சேமிக்க முடியாத சூழல் ஏற்பட இருக்கிறது. உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதற்கும் கெட்ட பெயர் உங்களுக்கு உண்டாக கூடும். உங்களுடைய பிள்ளைகளின் கல்வி மற்றும் காதல் உறவு தொடர்பான விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் ரிஷபராசி அன்பர்களே. இல்லை என்றால் அந்த இரண்டு மூலமாக தேவையில்லாத பல பிரச்சனைகள் உண்டாக இருக்கிறது. இதனால் கவனமாக இருந்தால் அதை ஓரளவுக்கு நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். மிதுனத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் மிகவும் பொறுமையாகவும் எந்த செயலிலும் நீங்கள் புத்திசாலித்தன அதாவது புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் போதும் உங்களுக்கு நன்மை. இல்லாவிட்டால் அவ்வளவுதான், நடக்க இருப்பதை யாராலுமே தடுக்கவே முடியாது. குறிப்பாக உங்கள் பேச்சை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தி இருப்பதும், அடுத்தவங்களே உங்ககிட்ட வம்புக்கு வந்தாலும் சரி அந்த வம்புக்கு போகாம அப்படியே ஒதுங்கி இருந்தீங்கனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்படுத்தும். அப்படி இல்லை என்றால் ரிஷபராசி அன்பர்களே, தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி பண ரீதியாக தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகி அடுத்த இரண்டு மாத காலத்திற்கு மன நிம்மதியே இல்லாமல் போய்விடும். இதனால் சற்று முன்னரே நீங்கள் கவனமாக இருந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பிரச்சனைகளை மட்டுமே இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு சந்திக்க போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் அதாவது அடுத்தடுத்த வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் அனைத்தும் ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக தேவையில்லாத பிரச்சனைகள் தொழிலில் உண்டாக இருக்கிறது. வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய இடமாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்க போகிறது. அதனால் ஊர் விட்டு ஊர் போவது இதையெல்லாம் கடகராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மை. பிப்ரவரி இருபத்தி நான்கு தொடங்கிவிட்டால் போதும், ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் இடமாற்றம் என்பதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மை. இல்லாவிட்டால் அதன் மூலமாகவே தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாக கூடும். பனிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் உங்களுடைய தைரியம், மன வலிமை, விடாமுயற்சி இது எதையுமே நீங்கள் கைவிட வேண்டாம். அப்படி கைவிடாமல் சென்றால் ஓரளவுக்கு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். எதிரிகள் விஷயத்தில் உங்க கூட தான் இருப்பாங்க, நண்பராக இருப்பாங்க, சொந்த பந்தமாகவும் இருப்பாங்க. ஆனா எதிரிகள் அவங்க விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் கடகராசி அன்பர்களே. இந்த காலத்தில் குறுகிய பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மருத்துவ செலவுகள், சட்டம் தொடர்பான விஷயங்களில் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புகள் இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு கடகராசி அன்பர்களே எந்த ஒரு செயலிலும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். இதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இன்னும் கொஞ்ச நாளுக்கு நீங்கள் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கஷ்டத்தை மட்டும் பிரச்சனைகளை மட்டும் சந்திக்க போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் அமைப்பால் உங்களுடைய செலவுகள் அனைத்தும் அதிகரிக்கும். எப்படி செலவு வருதுனே தெரியாது, ஆனா தேவையில்லாத செலவுகள் மட்டும்தான் உங்களுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய பயணங்களால் உங்களின் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர் பயணம் எங்கேயாவது சென்றீங்கன்னா அது மூலியமாக உங்களுக்கு உடல்நிலையை சார்ந்து பல பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையில்லாத பிரச்சனை, எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு இதேதான் இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு வர இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, முக்கியமாக உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. அது மட்டும் நிதானம் இருந்துருச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாவதை கொஞ்சமா நீங்க தடுத்துக்கலாம். முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களை கவனித்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் மருத்துவ செலவு, பயணங்கள் தொடர்பான விஷயங்களால் தேவையில்லாத செலவுகள் வந்து அதிகரிக்க இருக்கிறது. இது மட்டுமல்ல, பிறரிடம் நண்பர்களோ உறவினர்களோ அக்கம் பக்கத்தினரோ இல்லை என்றால் வேலை பார்க்கும் உயர் அதிகாரிகளிடமோ கொஞ்சம் பொறுமையாக பேசினால் உங்களுக்கு நன்மை. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் கொண்டு போய் அது சிக்கிவிடும். இதனால் மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். அடுத்தபடியாக பிரச்சனைகளை மட்டுமே சந்திக்க போகும் அந்த நான்காவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சந்திப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம், ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும். உங்கள் மனதளவுல நீங்க தேவையில்லாத நெருக்கடி, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத குழப்பம் இதை எல்லாமே நீங்க உணர்வீங்க. அந்த அளவுக்கு மன அழுத்தம் உங்களுக்கு இருக்கும். உடல்நலனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பணியிடத்தில் உங்களது எதிரிகளிடம் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய எதிரிகள் உங்களை வீழ்த்துவதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அதற்காக நீங்கள் கொஞ்சம் அவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வது நல்லது. இல்லை என்றால் சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் தொடர்பான விஷயங்களில் போட்டிகள் இப்பொழுது அதிகரிக்க போகிறது. இதனால் கொஞ்சம் பொறுமையாக உங்களது தொழில் விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். பணம் சம்பாதிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் அனைத்துமே இப்பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துல முதலீடு செய்கிறீர்கள் என்றால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
அதாவது குடும்ப உறுப்பினர்களை முக்கியமாக அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை. இல்லை என்றால் உங்கள் குடும்பத்திற்குள்ளே தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாக்கக்கூடும். அப்படி உருவாகினால் குடும்பமே சிதைந்து போய்விடும். அதனால் விருச்சிக ராசி அன்பர்களை பிப்ரவரி இருபத்தி நான்கு தொடங்கியதிலிருந்து அதிலிருந்து இரண்டு மாத காலத்திற்கு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி மிக மிக பொறுமையாக கையாள வேண்டும். அப்படி இருந்தால் ஓரளவுக்கு பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் எளிதாக தப்பித்து விடலாம். அடுத்தபடியாக பிரச்சனைகளை மட்டுமே சந்திக்க போகும் அந்த ஐந்தாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு ஏழாம் வீடான சப்தம ஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்களது வேலை, குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக பல சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். வேலைகளில் பல பிரச்சனைகள் வந்து நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். உங்களுக்கு அந்த வேலையே இல்லாமல் போய்விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக, அதாவது குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதையும் நீங்கள் சற்று பொறுமையாக கையாள வேண்டும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணை, அப்புறம் சொந்த அதாவது கூட்டு தொழில் செய்வாங்க பாத்தீங்களா, அதோட கூட்டாளிகள் தொடர்பான விஷயத்தில் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலை இந்த இந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, முக்கியமாக இன்னும் இரண்டு மாத காலத்திற்கு நீங்கள் யாரையுமே அதிகமா நம்ப வேண்டாம். நீண்ட நாள் பழகிய நண்பராக இருந்தாலும் சரி, நீங்க நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா அவங்களாலதான் உங்களுக்கு பிரச்சனையே ஏற்பட இருக்கிறது. முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கும் பொழுது சற்று யோசித்து பொறுமையாக கையாளுங்கள். அப்படி கையாளும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை ஏற்படும். இதனால் உங்கள் வேலை தொடர்பான பாதுகாப்பற்றதாக உணர்வீர்கள். செவ்வாயின் அமைப்பாளர் உங்கள் செயல்பாடுகளில் கொஞ்சம் ஆக்ரோஷமாக அதிகமாக இருக்கும். இதனால் நீங்கள் எதிலுமே எது செய்வதாக இருந்தாலும் சரி சற்று யோசித்து பொறுமையாக செய்தால் ஓரளவுக்கு பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து விடலாம். சிலருக்கு தனுசு ராசி அன்பர்கள் சிலருக்கு தொண்டை தொடர்பான பிரச்சனை இல்லை என்றால் உடல்நல பிரச்சனைகள் பலவர, அதாவது உடல்நிலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருப்பதால் உங்களது உடல்நிலையை நீங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். தனுசு ராசி அன்பர்களே, சின்னதா தொந்தரவு இருந்தாலும் கூட உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று அதற்கான தீர்வை நீங்கள் காண வேண்டும். முக்கியமாக செவ்வாய் பலம் இழப்பதால் இத்தனை ராசிக்காரர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் அனைத்தும் வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.